அருள் சித்தர் யார் அப்படின்றத வள்ளலார் சொல்றாரு. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் இந்த உலகத்துக்கே தலைவர், அவருடைய மகன் நான் சொல்லிட்டு அவரே அவர் தன்னை அனுபவத்தை இந்த உலகத்துக்கு பறைச்சட்டார். அருள் சித்தர் மகன் நானே அப்படின்ட்டு நம்ம வள்ளல் பெருமான் அற்புதமாக சொல்றார். சொல்றாரு பாருங்க, முத்தரெல்லாம் போற்றும் அருள் சித்தர் மகன் நானே அப்படின்னு. அப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், அந்த அருள் நிலையில் வள்ளல் பெருமானுக்கிட்டே கேட்குறேன், ஐயா நான் வந்து இதில் முப்பத்தாறு வருஷமாக இந்த வள்ளலார் இதில் இருக்கிறேன் நான். அப்படி இருக்கும்போது நீங்கள் மட்டும் உங்கள் நிலையை வந்து அருள் சித்தர் மகன் சொல்லிட்டு நீங்கள் சொல்லிக்கிறீங்க, அப்போ நான் யாரையா உங்களையே நம்பி இருக்கிறேன் சதாகாலமா அப்படின்னு கேட்கும் போது தான் வள்ளல் பெருமான் அருளா நமக்கு சொல்கிறார். தன்னுடைய அறிவில் என்ன சொல்கிறாருன்னா, முத்தரெல்லாம் போற்றும் அருள் சித்தர் மகன் நானே, அருள் சித்தர் மகன் போற்றும் அருள் ஜோதி மகன் நீயேன்னு சொல்லிக்கிடான்றார். இப்போ அவர் எப்படி தன்னை அறிஞ்சு தலைவனை போற்றுறாரோ ஆண்டவனை, அதுபோல் நீ சொல்லிக்கோ அப்படின்ட்டு அவர் எனக்கு பிச்சை போடுறாரு. அப்போ அது போல் மகான்கிட்டயோ ஞானிக்கிட்டோ ஆண்டவன்கிட்ட நம்ம பிச்சை எடுக்கணும். அப்போ பிச்சை எடுத்தால் எல்லா எல்லா விஷயமும் இருக்குது. இப்போ இந்த உலகத்தில் பல விஷயம் இருக்குது, அது நம்ம ஒவ்வொரு விஷயமா கடந்து நம்ம போனோம். இப்போ எனக்கு என்னன்னா, இந்த உலக மக்கள் எல்லாருமே அறியாமையில் இருக்கிறாங்க. அந்த அறியாமையை போக்க வந்தவர்கள் தான் எல்லாருமே ஞானிகள், மகான்கள், சித்தர்கள், முனிவர்கள், தேவர்கள், இப்படிலாம் அவங்க வந்து அவங்கவுங்க காலகட்டத்துக்கு வந்து அவங்கவுங்க உபதேசத்தை பண்ணுறாங்க. எல்லா காலகட்டத்துக்கும் ஞானிங்க வராங்க. இப்போ அதில் வள்ளலார் வந்து ஒரு காலகட்டத்தில் வராரு, இயேசு ஒரு காலகட்டத்தில் வராரு, நபிகள் ஒரு காலகட்டத்தில் வராரு. இது போல் பல ஞானிகள் உலகத்தில் வந்து இப்போ சீரடி சாய்பாபா வராரு. இது போல் வந்து ஒவ்வொரு ஞானிகளும் இந்த உலகத்தில் தோன்றுவாங்க. அது தோன்றும் போது அவங்களுக்கு இந்த உலகத்தில் வாழும்போது அவருடைய மதிப்பெல்லாம் தெரியாது. வாழ்ந்து மறையும் போது தான் அவங்களோட பெருமை என்ன பண்ணுவாங்க, வந்து இந்த உலகத்துக்கு பறைச்சாட்டுவாங்க. ஐயா வந்து ஜீவசமாதி ஆகிட்டாரு இப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உலகில் ஒரு விஷயம் இருக்குது, இப்போ ஜீவசமாதின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அதுக்கு தான் இங்கே பொருள். இப்போ இங்கே உலகத்தில் யாருமே என்ன பண்ணுறான்னா, உலகத்தில் போய் இந்த வார்த்தைக்கு என்ன பொருள்னு எடுக்க மாட்டேன்றான். அப்போ இங்கே என்ன பண்ணணும்னா சீவ சமாதின்றாங்க. அப்போ சீவன் என்னன்னா உயிர்னு அர்த்தம். அந்த உயிரை இந்த உலகத்தில் வந்த எந்த ஞானியாக இருந்தாலும் யாருமே சமாதி பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னா, உயிர் வந்து பிரபஞ்சத்தோட பேராற்றல், அது இந்த உடலை விட்டு பிரிஞ்சு போயிடும். அப்போ இந்த இந்த உடலில் யார் இருந்தது? பேராற்றல் இருந்ததுல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் இந்த உடலில் குடி கொண்டிருந்தாரு. அதனால் அந்த குடி கொண்டதுனால இந்த மக்களுக்கெல்லாம் அவங்க சித்தர் போலையோ மகான் போலையோ ஞானி போலையோ அருள் பாலிச்சதுனால அந்த உடலுக்கு தான் சமாதி வைக்கிறாங்க. ஐயோ இந்த ஞானி வந்து இப்படிலாம் நமக்கு நோயை நல்லாக்கி இருக்கிறாரு, நல்ல வார்த்தையை சொல்லி நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற்றி விட்டுருக்கிறாரு, அந்த நன்றி இந்த மக்கள் எல்லாம் பாராட்டி அவர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு சமாதி வச்சு அவருக்கு பௌர்ணமி நாளில் பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் பண்ணுறது, அவருக்கு குரு வருஷத்தில் வந்து குரு பூஜை பண்ணுறது, இது போலெல்லாம் அந்த மக்கள் நன்றி கடனை செய்கிறாங்க. அந்த நன்றி கடன் தான் வந்து அவர்களுக்கு இந்த சித்தருங்க, இந்த முனிவர், ஞானிகள்லாம் அருள் பாலிப்பாங்க. அப்போ அருள் பாலிக்கிறது மட்டும் இல்லாமல் அவர்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் சொல்லிட்டு போனாங்களோ அதெல்லாம் கடைப்பிடிக்கணும். நம்ம கடைப்பிடிச்சோம்னா நமக்கு நல்லது. இப்போ நம்ம வீட்டில் கூட அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்க நல்லதை தான் நம்ம சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்டு நம்ம நடந்தோம்னா அவங்களுக்கு நம்மளுக்கு பிடிக்கும். நம்ம சொல் பேச்சு கேட்கலன்னா எப்படி அப்பா அம்மாவுக்கு பிடிக்கும்? அது போல தான் ஞானிகள் சொன்ன வார்த்தைகள், மகான்கள் சொன்ன வார்த்தைகள், சித்தர்கள் சொன்ன வார்த்தைகள், முனிவர்கள் சொன்ன வார்த்தைகள், இதெல்லாம் நம்ம கேட்டு நம்ம வாழ்க்கையில் பின்பற்றோம்னா எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வ.